திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், எனை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்றன் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் புலமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
தினந்தோறும் நம்ம பாடுற இந்த 38வது பாடல் கந்தர் அலங்காரத்தில் நாள் என் செய்யும், நம்மளுடைய வினைதான் என் செய்யும், நம்ம நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று யமன் தான் நம்மளை என்ன செய்வார்.
அந்த கோல் என் செய்யும்
முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் சிந்திச்சுட்டு இருந்தால் நம்மளுக்கு இந்த எந்த இடையூறும் வராது அப்படின்றதுக்காக இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, வெளில போகாதீங்க, இன்றைக்கி கோள்கள் நல்லா இல்லை, சனி இங்கே பார்க்குறான், புதன் இங்கே பார்க்குறான், செவ்வாய் அங்கே பார்க்குறான், இன்றைக்கி நம்ம இது மாதிரி பண்ணோம்னா இது மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாடலை ஒரு முறை நம்ம பாடிட்டு வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி இது பாடிட்டு கிளம்புனோம்னா கோள்களாலேயும் நம்மளுடைய வினைகளாலேயும் எந்த கெடுதியும் வராது. நம்மளுக்கு அதாவது துர்மரணம் நேராது. கொடும் கூற்று என் செய்யும், கூற்றுன்னா யமன், அவர் நம்மளை என்ன செய்வார்? குமரேசன் அவருடைய தோளும் கடம்பும் சண்முகமும் நமக்கு முன்னாடி வந்து தோணும் போது, முருகப்பெருமானையே நம்ம சிந்திச்சிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எந்த இடரும் வராது.
எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
அதை அப்படி பக்கமாக தள்ளி விட்டுருவார். வாங்க, இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தில் பாடல் 6. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அலங்காரம் அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியாது, 12 திருமுறைகள் எல்லாம் இருக்குது, 63 நாயன்மார்கள் அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் எளிமையான முறையில் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க குறை காணாதீங்க. இது யாரும் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் தான் எனக்கு மென்மேலும் பெருகணும்.
அம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பெரும் பைம்புணத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பு தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவே. இந்த வரியை நல்லா கவனிங்க. அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவே. மறுபடியும் பாடுவோம். பெரும் பைம்புணத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவே. இந்த பாடலுக்கான விளக்கம். பசுமையுடைய பெரிய தினைப்புனத்தில் சிறிய தினைக்கொள்ளை காவல் செய்யும் ஜீவான்மாவாகிய வள்ளியம்மையை விரும்புகின்ற திருமுருகப் பெருமானை உண்மையான அன்புடன் மெல்ல மெல்ல நினைக்க அந்த நினைப்பினால்
ஒப்பற்ற பேரின்பத்தை அடியேன் துய்த்து
ஒப்பற்ற பேரின்பத்தை அடியேன் துய்த்து அதன் இனிமையை உணர்ந்த பொழுது இனிய கரும்பும் துவராகி செவ்விய தேனும் புளித்து மிகவும் கசந்து விட்டது.
பொழுது இனி கரும்பும் துவர்த்து தேனும் புளித்து மிகவும் கசந்து விட்டது.
முருகப்பெருமானுடைய நினைப்பு அவருக்கு வந்த உடனே அவருக்கு அந்த அன்பு பெருக, உண்மையான அன்புடன் மெல்ல மெல்ல நினைக்க ஆரம்பித்த உடனே அந்த நினைப்பினால் ஒப்பற்ற பேரின்பத்தை அவர் அடியேன் துய்த்துன்ற அனுபவிக்கிறேன்.
இங்கே
அதனால் அந்த கரும்பு குடும்பம் எனக்கு தோற்பாயிடுச்சான். கரும்பு துவராகி செந்தேனும் புளித்திடுச்சான். பாருங்க, முருகப்பெருமானையே நம்ம நினைக்கும் போது அது அமுதமே.
புளித்து
அப்புறம் கரும்பு என்ன பண்ணுறது, தேன் என்ன பண்ணுறது, எல்லாமே ரெண்டாம் பட்சமாயிடுச்சு.
போயிடுச்சு.
அந்த மாதிரி முருகப்பெருமானை நினைக்க நினைக்க நமக்கு அப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்கும். மறுபடியும் பாடுவோம். பெரும் பைம்புணத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவே.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலெல்லாம் பாடுங்க. பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை நீங்கள் பெறணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
உருவாய் அருவாய் அருவாய்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.